மேலப்பாளையம் அக்பர் பாஷா கேட்குறாரு, சேவலுடன் சேவலை சண்டையிட வைத்து ரசிப்பதற்கு அனுமதி உண்டா கேட்குறாங்க. அதாவது சேவல் சண்டை மாதிரி ஆடுகளை முட்டை விட்டு சண்டை போடுறது, மாடுகளை மாடோடு மோத விட்டு சண்டை போடுவது, இந்த மாதிரி செய்வதற்கு நமக்கு அனுமதி இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி சண்டையிட வைக்காதீங்க, ரசூல்லா சபித்தார்கள் என்கிற ஹதீஸுகள் இருக்கிறது. அது எல்லாமே பலவீனமாக இருக்கிறது. இதுக்கு நேரடியாக எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், சேவலை சண்டையிட வைக்காதீர்கள், உயிரினங்களுக்கு தஹ்ரீஷ் பைனல் பஹாயிம், கால்நடைகளுக்கு மத்தியில் மோத விடுவதை நபிசல்லா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தடை செய்தார்கள் என்கிற கருத்தில் சில ஹதீஸ்கள் இருக்கிறது. அதில் ஒரு ஹதீஸும் சரியானதா இல்லை, அதை விட்டுருவோம். அதை நேரடியாக தடுத்தார்கள் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் சில ஹதீஸ்கள் இருந்தாலும் அதில் ஒரு ஹதீஸும் ஆத்தன்டிக்கான செய்தியாக இல்லை. அதே நேரத்தில் வந்து பொதுவாக இஸ்லாத்தில் ஒரு அம்சம் இருக்கிறது. என்ன அம்சம் இருக்குன்னு கேட்டால், கால்நடைகளாக இருந்தாலும் மனிதர்களுக்கு தான் அந்த கருணை அந்த இரக்கமெல்லாம் பார்க்கணும், கால்நடைகள்னா அப்படி பார்க்க தேவையில்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனிதர்களுக்கு இருக்கு இல்லையா? அதுக்காக ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இன்னல்லாஹ கதபல் இஹ்சான, கருணை காட்டுவதை அல்லாஹ் எழுதி வைத்திருக்கிறான். அலா குல்லி செய்யின், ஒவ்வொரு பொருளுக்கும் கருணை காட்டணும். இந்த சண்டைக்கு விடுறது கருணை காட்டுவதா? அந்த அந்த சேவல்கள் மீது உனக்கு அது வாயில்லா ஜீவன், ரெண்டையும் பக்கத்தில் விட்டு மோத விட்டா என்ன செய்யும்? சண்டை தான் போடும். அப்படி இருக்கும்போது சண்டை போட்டால் கூட நீ விலக்கி விடணுமே தவிர, நீ என்ன செய்கிற, நீனே அதை ஊக்குவிச்சு நீனே செஞ்சேன்னு சொன்னால் உனக்கு அந்த சேவல் மீது அந்த ஆடு மீது உனக்கு கருணை இருக்குதா? அப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா, இன்னல்லாஹ கதபல் எஹசான் அலா குல்லி செய்யின், ஒவ்வொரு பொருளுக்கும் அல்லாஹ் வந்து எஹ்சான் கருணை காட்டுவதை வந்து விதியாக ஆக்கியிருக்கிறான். அது கடமையாக்கிட்டான் அல்லாஹ். எந்த அளவு கடமையாக்கிட்டான்னு சொன்னால், நம்ம வந்து ஒரு ஆடு மாடை அறுத்து நம்ம சாப்பிட்றோம்ல, அந்த அறுக்கிறதுல கூட கருணையை காட்டு. ஒய்தா கதல்தும் அகசினுல் கித்தலா, ஒன்றை கொள்வதாக இருந்தால் அழகான முறையில் நீங்கள் கொள்ளுங்கள். ஒய்தா தபகத்தும், நீங்கள் அறுத்தீர்கள் என்று சொன்னால் அகசினு தபக, தபக அறுக்கிறதை அழகுற செய்யுங்கள், கருணையோடு செய்யுங்கள். அது என்ன செய்யணும்னு கேட்டால், ஒல் எத்தகைத ஒல் யுஹித்த அகதுக்கும் ஷஃப்ரத்தஹு, ஒருவர் வந்து தன்னுடைய கத்தியை நல்லா கூர்மையாக்கிக்கிறங்க, முரட்டு தீட்டப்படாத கத்தியா இருக்குன்னு வைங்க, தேய்ச்சிங்கன்னு வைங்க, அந்த தேய்க்கிற தேயிலேயே அது வந்து வேதனை துடிச்சு போயிடும். வச்சவன் சரண்டு அறுத்தரணும். அப்போ ஒல் யுஹித்த அகதுக்கும் ஷஃப்ரத்தஹு, உங்களில் ஒருவர் தனது கத்தியை நல்லா கூர்மையாக்கி கொள்ளட்டும். சொல் யுருஹி தபீஹத்தஹு, அவர் அறுக்கப்படுற அந்த பிராணியை ராகத்தாக வேதனை இல்லாமல் சாக விடட்டும். சயின்டிஃபிக்காக நிரூபிச்சிருக்கிறாங்க. எது நிரூபிச்சிருக்கிறாங்க? நம்ம இஸ்லாம் அறுக்கக்கூடிய அந்த முறையில் அந்த அந்த தொண்டைக்குழி நரம்பு அறுத்தோம் என்று சொன்னால், அந்த வேகமாக ஸ்பீடாக வேகமாக கூர்மையான கத்தி வச்சு அறுத்தோம் என்று சொன்னால் அந்த பிராணி வேதனைப்படாது, வேதனை உணராது. ஏன்னா வேதனைங்கிறது அதை சொல்லக்கூடியது வந்து மூளை தான் சொல்லணும். மூளைக்கும் அதுக்கும் உள்ள அந்த தொடர்பு இருந்தால் தான் நம்மளுக்கு வலிக்குதுங்கிறத அது உணர்ந்துக்கிட்டு ஏதாவது செய்யும். எப்போ கட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் இந்த ரத்தம் தான் வருமே தவிர, ரத்தம் வேகமாக வெளியேறுவதனால் கைகாலெல்லாம் துடிக்குமே தவிர இப்படி ஒரு வலியே தெரியாது. வலியை உணரக்கூடிய தன்மை எங்கே தான் இருக்கிறது?
அந்த இது மூளையில தான் இருக்கிறது. அந்த மூளையோட உள்ள கனெக்ஷன் இந்த இடத்துல தான் இருக்குது. அதை அறுத்துட்டோம்னு சொன்னால் அந்த ஒரு செகண்டில் அறுத்துறீங்கல்ல, அதுக்கு பிறகு இந்த அறுத்ததும் தெரியாது, ரத்தம் ஓடுறதும் தெரியாது, வலிக்கிறதும் தெரியாது. அதை அந்த அந்த செக்ஷன் கட் ஆயிடுது. செக்ஷன் கட் ஆயிடுச்சுன்னா லைன் பல்ப் எரியுதுன்னு வைங்களேன், ஒரு வயரை பிடுங்கி விட்டீங்கன்னா எரியாது, லைன் வராது, பல்ப் இருக்க தான் செய்யும், ஒன்றுமே இருக்காது. அந்த மாதிரி உள்ள அமைப்பில் இருக்குன்னு சொல்லி இங்கே அதாவது தண்ணியில் முக்கி சாவடிச்சிங்கன்னு வைங்க, அப்போ அந்த முக்கி திணறும்ல, அந்த வேதனையோட தான் சாவும். அல்லது வந்து கழுத்தை அடித்து நச்சு சாவடிக்கிறேன்னு வைங்க, கதவுல வச்சு நச்சு சாவ கழுத்தை திருவி சாவான். இந்த திருவுறதுக்கு ஏற்படக்கூடிய அந்த 10 செகண்டு 30 செகண்டு ஒரு நிமிஷத்துக்குள்ள அவ்வளோ துடி துடிச்சிடும். அது ஒரு மைக்ரோ செகண்டில் அறுத்தணும், படார்னு அறுத்தணும், கூர்மையாக இருக்கணும். ஒரு அருள் அறுத்துட்டீங்கன்னு சொன்னால் அது அப்போ என்னன்னு கேட்டால் அறுக்கும் போது கூட அது வேதனை இல்லாமல் அறுக்கிற நம்ம உணவுக்காக இறைவன் அனுமதிச்சிருக்கிறான், அதை தின்று தான் வாழணுங்கிற ஒரு தேவை உள்ளவனாக மனுஷன் நல்லா படைச்சிட்டான். அதனால படைத்த இறைவனை அனுமதிச்சானா நம்ம சாப்பிட்றோம்ல, அப்படி சாப்பிடும்போது கூட அது வேதனை இல்லாமல் நீ சாப்பிடு அப்படின்ற இஸ்லாம் சொல்லுதுன்னு சொன்னால், அப்போ இந்த சேவலை போய் முட்டை விடுறது எப்படி நியாயமாகும்? ஒன்று எவ்வளோ காயப்படுத்திக்கிறது, கொத்தி கிழிச்சு இன்னும் சொல்ல போனால் சேவல் சண்டையில் அந்த காலில் வந்து கத்தியை கட்டி விட்டுருவானுவோ, கூர்மையான கத்தியை பாஞ்சு பாஞ்சு அடிக்கும்போது அந்த கத்தி போய் கழுத்தை வெட்டும். அதுக்கு அதனுடைய வாய் மூலமாக ஏற்படுத்துகிற, அதனுடைய நகங்கள் மூலமாக ஏற்படுத்துகிற காயங்கள் போக கத்தி மூலமாகவும் என்ன செய்வாங்க. அப்போ இதெல்லாம் வந்துக்கிட்டு மார்க்கத்து, இது முஸ்லீமில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ். அதே மாதிரி வந்து அந்த உயிரினங்கள் விஷயமா ரசூல்லா சொல்லும்போது ஒரு பெண்ணு வந்து ஒரு பூனை விஷயத்தில் ஒழுங்காக நடக்காத காரணத்தினால் நரகத்துக்கு போனால், ஏன்னுட்டா ஒரு பூனையை வளர்த்தாள் அவள், அது வெளியே விடமாட்டா, அவளும் சாப்பாடு போட மாட்டான். வெளியே விட்டாலாச்சும் அது போய் சாப்பிட்டுக்கணும். அது நீ அடைச்சி தான் வைக்க ஒன்று ஆசையாக இருந்தால் வச்சுக்க, அதுக்கு தேவையான நேரத்துக்கு தேவையான உணவுலாம் கொடுக்கணுமா இல்லையா? அப்படி கொடுக்கல. அதன் காரணமாக என்ன செய்யிட்டா அந்த பெண்ணு வந்து நரகத்துக்கு போனாள் அப்படின்னு ரசூல்லா சொன்ன ஒரு செய்தி புகாரில் 2365வது ஹதீஸில் இருக்கிறது. அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் பார்க்கும் பொழுது இது மாதிரி போதனை வச்சு விளங்கணும். நேரடியான ஹதீஸ் வந்து ஆதாரம் உள்ளதா இல்லாத காரணத்தினால இதில் வந்து அந்த உயிரினங்களுக்கு அது நல்லதா கெட்டதா, ஓட்டப்பந்தயம் விடுறீங்க அது வேற, ஒன்றுக்கு ஒன்று முட்டிக்கிறது கிடையாது. ரசூல்லா வந்து பந்தயங்கள் வச்சிருக்கிறாங்க. மிருகங்களுக்கு ஒட்டகத்துக்கு மத்தியில் வந்து குதிரைகளுக்கு மத்தியில் வந்து பந்தயம் வைப்பாங்க. எப்படி எந்த குதிரை அந்த இடத்த ஒரு எல்லையை தீர்மானம் பண்ணி அந்த இடத்துக்கு எந்த குதிரை முதல்ல போகிறது அல்லது எந்த ஒட்டகம் முதல்ல போகிறது, இதெல்லாம் ஓட்ட பந்தயம் ஒன்னோடு ஒன்று முட்டிக்கிறது கிடையாது, அது திறமையை காட்டுறது. அப்படிப்பட்ட போட்டிகள் நீங்கள் செய்யணுமே தவிர அது ரெண்டையும் முட்டை விடுறது, ஆடு மாடு இந்த கோழிகளுக்கெல்லாம் அந்த ஒரு தன்மை இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இந்த ஆடு சண்டையெல்லாம் விடும்போது மாட்டுக்கெல்லாம் சண்டை விடும்போது என்ன செய்வாங்கன்னு கேட்டால் சாராயத்தை ஊற்றி விட்டுருவாங்க.
அப்போ என்ன சாதாரணமாகவே ஒன்று ஒன்று பார்த்தவொன்னு என்ன செய்யும், முறுக்கிக்கிட்டு நிற்கும். இந்த சாராயத்தை ஊற்றி விட்டோன்னு என்ன ஆகும்னு கேட்டால் இன்னும் வெறி புட்டிச்ச மாதிரி போய் அதுவே வாயில்லா ஜீவனுக்கு அறிவு வேலை செய்யாது. அந்த கொஞ்சம் நஞ்சம் செய்கிற அறிவு வேலை செய்கிறதையும் காலி பண்ணுற மாதிரி சாராயத்தை ஊற்றி விட்டுறாங்க. மதுபானத்தை ஊற்றி விட்டு சண்டைக்கு விட்டா என்னவாகும்? அது என்னன்னு உணராமல் எவ்வளோ அடி வாங்கினாலும் போய் நின்று அடி வாங்கி ரத்தம் சொட்ட சொட்ட சண்டை போடும், வட்டிஞ்சிக்கிட்டு இருக்கும். அது தெரியாது அதுக்கு, ஏன்னாட்டா அந்த போதையில் இருக்கிறதுனால. அப்போ அந்த மாதிரி இதெல்லாம் எவ்வளோ பெரிய கொடுமை இது. இதெல்லாம் நம்ம பார்க்கவே கூடாது. இந்த சேவல் சண்டை, அந்த அந்த சண்டை, இந்த சண்டைன்னு போடுவதெல்லாம் நம்ம பார்க்கவே கூடாது. ஏன்னாட்டா அது வாயில்லா ஜீவன்களை வந்து நம்ம தான் அப்படி பண்ணிக்கிறோம். அதுகளா சண்டை போடுற நீங்கள் பார்த்தா கூட என்ன செய்யணும், நடுவில் வந்து விரட்டி விட்டுறணும், சண்டை போடாத அளவுக்கு. அதுதான் ஒரு மோமின் வந்து வந்து இறக்கத்தை எல்லாம் எழுதியிருக்காங்கல்ல, இறக்க குணத்தை எல்லாம் எழுதியிருக்கிறான் எல்லாத்துக்கும். அதனால இது வந்து செய்யக்கூடாது, இந்த மாதிரி சண்டைகள்லாம் கூடாது என்பது நேரடி ஆதாரம் இல்லாட்டாலும் இதிலிருந்து நமக்கு விளங்க முடியும்.